வணக்கம். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை பொதுமக்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய சர்ப்ரைஸ் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த மாதம் முதல் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் நியாய விலை கடைகள் மூலமாக அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்திற்காக மானிய விலையில் சர்க்கரை, துவரம்பருப்பு, அரிசி போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பொருட்களை பெறுவதற்கு ஒரு அடையாள ஆவணமாக ரேஷன் கார்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது தவிர முகவரி சான்றாகவும் அடையாள சான்றாகவும் ரேஷன் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் 2.24 கோடி ரேஷன் கார்டுகள் தற்போது பயன்பாட்டில் உள்ளது. இதில் கடந்த ஆண்டு மட்டும் 2.40 லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் கடந்த ஓராண்டாக புதிய ரேஷன் கார்டு வழங்கக்கூடிய பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டில் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தவர்களில் 2 லட்சம் ரேஷன் கார்டுகள் தயாராகி இருக்கிறது என்றும், இந்த மாதம் முதல் இந்த ரேஷன் கார்டுகள் அனைத்தும் விண்ணப்பம் செய்தவர்களுடைய வீடுகளுக்கே அனுப்பி வைக்கப்படும் என கூறப்படுகிறது. இதன் மூலமாக புதிதாக ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு புதிய ஸ்மார்ட் ரேஷன் அட்டை வீடுகளுக்கே நேரடியாக விநியோகம் செய்யப்படும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.